இது ரொம்ப ஒரு கஷ்டமான மன கஷ்டமான சூழல். நம்ம வீட்டில் ஒரு குடும்பத்தில் இருக்கிற சகோதரி, நம்ம சொந்தக்காரங்களும் நிறைய அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் கண்ணீர் விடும்போது நமக்கும் கண்ணீர் வருது. வரலன்னா அவன் மனுஷனே கிடையாது. மகேஷ் பையா மொழிக்க வராமல் இருக்கலாம். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க சில பேர் நினைக்கலாம், அரசியலை இழுத்து பேசுகிறோம்னா அரசியலை இழுத்து பேசினாதான் நமக்கு தீர்வு. ஒவ்வொருத்தரும் சொன்ன குறையே போதும். இப்போ அந்த அந்த இந்த இந்த கஷ்டத்தை வெளியில் உலகத்துக்கு கொண்டு போகிறது இப்போ உங்கள் தொலைக்காட்சி கையில் தான் இருக்கு. அவங்க ஒவ்வொருத்தரும் எழுதி வச்சு படிக்கலை, பேடில் வச்சு படிக்கலை, எல்லாம் அவங்க மனசுலேருந்து வந்த வார்த்தைகளை நம்ம எல்லாரும் கேட்டோம். இன்னும் எல்லாருமே பேசியிருப்பாங்க, நமக்கு நேரம் இல்லை. அவங்க சொல்கிற ஒருத்தர் சொல்கிறதான் எல்லாரும் சொல்கிறது. கடைசியாக அவங்க சொன்னதை கேட்டிங்களா? ஏற்கனவே இந்த இந்த ஆசிரியர் தேர்வு யாருங்க நடத்துகிறா? இந்த ஆசிரியர் தேர்வு என்ன பாகிஸ்தானில் நடத்துகிறாங்க? நம்ம தமிழ்நாட்டில் ஆசிரியர் தேர்வு வாரியம்னு ஒன்று வச்சுக்கிட்டு அவங்கள எக்ஸாம் நடத்துகிறதா எக்ஸாம் எழுதுறாங்க. தேர்வு வாரியம் என்ன மண்ணாங்கட்டிக்கு வச்சிருக்கோம்? ஆசிரியர் தேர்வுக்கான தகுதி உடையவர்கள் இந்த தேர்வுல எழுதி வெற்றி பெறலாம். அவங்க என்ன பண்ணணும்? டென்த்து பாஸ் பண்ணணும், ப்ளஸ் டூ பாஸ் பண்ணணும், டெட் எக்ஸாம் எழுதணும், அப்புறம் ஒரு நியமன பரீட்சை ஒன்று, அது ஒரு தேர்வு எழுதணும். இது எல்லாத்தையும் எழுதி முடித்தவங்க வேலை கொடுன்னா அதுக்கு வேலை கொடுக்க வக்கு இல்லை. ஆனால் இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஆண்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க போகிறோம், கல்வித்துறையில் மூன்று லட்சம் ஆசிரியர்கள் புதுசாக போட போகிறோம். இதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் வரிசையாக வருது. இவங்க எண் நூற்றி எழுபத்தி ஏழு. யாருக்கெல்லாம் ஒரு நம்பர் கொடுத்தாரோ அவங்கெல்லாம் இப்போ கைதிகள் மாதிரி இருக்காங்க. நூற்றி எழுபத்தி ஏழு வேலை கேட்டு போராடுகிற ஆசிரியர்கள். ஒருத்தர் முன்னூற்றி பதினொன்று வேலை கிடைச்சிருச்சு சம ஊதியம் கொடுன்னு கேட்கிற ஆசிரியர்கள். ஒரு முன்னூற்றி ஐம்பத்தாறு நிரந்தரமாக எங்களை வேலையில் பணி கொடுங்கள் என்று சொல்லுகிற செவிலியர்களுக்கு போராட்டம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாள எண் மாதிரி தேர்தல் அறிக்கையில கொடுத்துட்டு ஒன்ன கூட செய்யாம தொண்ணூறு சதவிகிதம் நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. சாமானிய மக்களுக்கு சொன்னதை செய்யல, ஆசிரியர் பெருமக்களுக்கு செய்யல. சரி, மற்றவங்க பிரச்சனையை விடுங்க சார், இவங்க பிரச்சனை ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம், அவங்க பிள்ளைங்களே வேலைக்கு போயிட்டாங்க சார். ஆ சரி, ஒரு முறை ஒரு வயசை நிர்ணயிக்கிறீங்க, அதில் ஒரு புதிய சலுகை கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர். உங்க தேர்வு சான்றிதழுக்கு வாழ்நாள் உரிமை இருக்கிறது, நீங்க வாழ்நாள் போல அதை பயன்படுத்தலாம். வேலையே கிடைக்காம வாழ்நாள் வந்து வச்சு நாக்கொழிக்கவா சார்?
இவர் பார்த்திபன் இருக்காரு, இவர் வாழ்நாள் முழுவதும் இந்த தேர்வினுடைய வெற்றி தன்மையை கையில் வச்சுட்டு நான் வெற்றி பெற்றுட்டேன் வெற்றி பெற்றுட்டேன் எனக்கு வேலை கொடு வேலை கொடுன்னு கேட்டே சாகணுமா? அதுக்காக வாழ்நாள் உரிமை சர்டிபிகேட்டு. அப்ப நீங்களே திட்டமிட்டு தான் தேர்தல் அறிக்கையில பார்த்தீங்கன்னா நான் சொன்ன செஞ்சுட்டேன்னு சொல்றதுக்கு ஏமாத்துறதுக்கு மோசடிக்கு தான் இந்த வாழ்நாள் உரிமை சர்டிபிகேட். எதுக்கு சார்? தட்டை கையில கொடுத்துட்டு சோறு போடுறான்னா தட்டு கொடுத்துருக்கல தட்டு கொடுத்துருக்கேன்னு சொன்ன மாதிரி இருக்கு சார். ரொம்ப அராஜகம். நாங்கள் இந்த இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டோம். எங்க தலைவர்கிட்ட சொல்லி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு பேரையும் ஒரு இடத்துல கொண்டு வருவாங்க சார். அதுக்கு பார்த்திபன் பொறுப்பு. மத்த நான் இது அரசியலுக்காக பேசல. இருபத்தோராயிரத்தி ஐநூறு பேரையும் ஒரு தளத்துக்கு கொண்டு வந்து இந்த ஆட்சி என்ன செய்ய போகுதுன்னு ஒரு கேள்வி கேட்போம். ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு வைக்கிறீங்க, ஒரு முறை எழுதுறாங்க, இல்லைங்க அதெல்லாம் சிலபஸ்லாம் மாறி போச்சு, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் புது சிலபஸ் மறுபடியும் எழுது, சரி மறுபடியும் எழுதுறோம், மறுபடியும் பாஸ் பண்றோம். ரெண்டாவது தேர்வு முடிஞ்சு ஒரு நாலு வருஷம் வேலை கொடுக்குற வேலை கொடுக்குற ஏமாத்தி மோசடி பண்ணிட்டீங்க. அப்புறமே என்ன பண்றீங்க, மூன்றாவது ஒரு தேர்வு எழுதுங்க, சிலபஸ்லாம் மாறி போச்சு. அவங்களும் எத்தனை வட்டம் தான் சார் மைண்டையும் உள்ளத்தையும் திறமையும் டியூன் பண்ணுவாங்க. ஓய்வு பெற வேண்டிய நேரத்தில் திருப்பி அவங்கள பரீட்சை எழுத சொல்றது என்ன நியாயம் சார்? உலகத்தில் எந்த நாட்டிலேயாவது இது இருக்குமா சார்? இருபத்தோராயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு பதில் சொல்ல வேண்டியது முதலமைச்சர். சகோதரி சொன்னாங்க, முதலமைச்சர் பார்க்கணும், மகேஷ் பொய்யாமொழி பேசணும். மகேஷ் பொய்யாமொழி இல்லை, பொய் சொல்ற மொழி. என்னைக்குமே அவர் உண்மையை சொன்னதில்லை, உண்மையை பேசுறது இல்லை. சகோதரி வந்து பார்க்கணுங்கிறாங்க, உங்களை தேடி வருவாங்க. இன்னும் மூணு மாசம் தேர்தல் இருக்கு, உங்களை தேடி வருவாங்க, தேடி பொய் சொல்லுவாங்க. மீண்டும் மக்கள் நல பணியாளர்கள், நிரந்தரமாகப்பட வேண்டிய ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள், இப்ப நீங்க வேலை கேட்டுக்கிட்டு இருக்க ஆசிரியர்கள் அத்தனை பேரையும் பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்தியாச்சு. இவங்களுக்கு வந்து சரி இவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்தா எவ்வளவு சம்பளம்? இன்னைக்கு சிறப்பாசிரியர்களுக்கு ஒட்டுமொத்தமா மத்திய அரசு தான் சம்பளம் கொடுக்குது. தமிழ்நாடு அரசு ஒரு பைசா கொடுக்கலங்க. எல்லாரும் முன்னாடி தொலைக்காட்சி முன்னாடி சொல்றேன், சிறப்பாசிரியர்கள் இந்த மாற்றுத்திறனாளியா இருக்கிற ஆசிரியர்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் மத்திய அரசு சம்பளம் கொடுக்குது. இவங்க ஒண்ணுமே கொடுக்கல. அவங்களும் போராடுறாங்க, நிரந்தரம் பண்ணுங்க. மத்திய அரசா பண்ண முடியும்? அதுவும் கிடையாது. அடுத்து இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி மூன்றரை லட்சம் கோடி தமிழ்நாட்டில் கடனுங்க. இப்ப ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி கடனை நெருங்கிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி இருபதாயிரம் பேருக்கு வேலை கொடுத்து மாசம் இருபதாயிரம் சம்பளம் கொடுக்கறதுல இந்த அரசாங்கத்துக்கு என்னங்க நட்டம்? நீங்க கணக்கு பண்ணி பாருங்க. அப்ப இத்தனை லட்சம் கோடி ஏன் கடன் வந்துச்சு?
நீங்க பொய் சொல்லி பொய்யான திட்டத்துக்கெல்லாம் செலவழிச்சு செலவழிச்சு கடன் கடன் சொல்லி மக்கள் தலையில வேலையே கிடைக்காம நான்கு முறை தகுதி தேர்வு எழுதி நியமன தேர்வு எழுதி வேலையே கிடைக்காத உங்க தலையிலையும் ஒன்றரை லட்சம் ரூபாய் கடனை தமிழ்நாடு அரசு புதுசா ஏற்றி வச்சிருக்கு. இதுதான் இவங்க செய்த சாதனை. இந்த சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப மன அழுத்தமா இருக்கு எங்களுக்கெல்லாம். அதாவது சம ஊதியம் சம வேலை அந்த கஷ்டம் வேற, பணி நிரந்தரம் வேற, அது நிறைய இருக்கு. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம். ஆனால் இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கு. நீங்க எல்லாம் பார்க்குறீங்க, பல இடத்துல ஆசிரியர் பற்றாக்குறை. ஓராசிரியர் பள்ளி இன்னும் நடத்திக்கிட்டு இருக்கோமே, அங்கே ரெண்டு ஆசிரியர் போட்டால் அவங்க பிரச்சனை ஒரே நாளில் முடிஞ்சிருச்சுங்க. பல பள்ளிக்கூடம் இருநூத்தி பதினோரு பள்ளிக்கூடங்களை மூடி வச்சிருக்கீங்களே, அதெல்லாம் ஒழுங்காக திறந்து மாணவர்களை சேர்த்தா இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியாதா? இருநூறு பள்ளிக்கூடத்துக்கு ஏறத்தாழ ஆயிரம் ஆயிரம் பேர் கொடுக்கலாம். எத்தனை பள்ளிக்கூடங்கள்? ஒரு பக்கம் தனியார் கல்விக்கூடங்கள் அப்படியே தொழில் வளம் பெருகிட்டு போயிட்டே இருக்கு, ஒரு பக்கம் அரசு பள்ளிக்கூடங்கள் தேஞ்சு போயிட்டே இருக்கு. இப்படி தகுதி தேர்வு நடத்தின நான்கு முறை தமிழ்நாட்டில் தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ண இவங்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை கொடுக்காம எந்த மாநிலத்தில் சார் வேலை கொடுப்பான்? அவங்களுக்கு எவ்வளவு மன அழுத்தம். ஒரு சகோதரி சொல்றாங்க, நான் தற்கொலைக்கு முயற்சி பண்ணேங்கிறாங்க. இந்த பதிவையெல்லாம் நீங்க மக்களுக்கு கொண்டு போகணும் சார். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தம்பி பார்த்திபன் அவர்கள் என்ன பாருங்க, அவரு நாங்கள் டெம்பரரி சார், நாங்கள் ஆசிரியர் சார், நாங்கள் டெம்பரரி சார். அவங்களுக்கு வேலையே என்ன கிடைக்கல. ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்றதுனால ஆசிரியரா தங்கள் மனசுல கனவு கண்டு கண்டு அந்த கனவு நிறைவேறாம வாழ்ந்துட்டு இருக்காங்க சார். எவ்வளவு வேதனையான விஷயம். ஆனா இப்போ கேட்ட ஒரு ஆசிரியர், அந்த அக்காவை கேட்ட ஆசிரியர், சகோதரியை கேட்ட ஆசிரியர், ஆசிரியர் நீ எந்த பள்ளிக்கூடத்துக்கு போற, சொந்தக்காரன் கேட்ட என்ன சார் பதில் சொல்ல முடியும்? வேதனையான ஒரு துயரமான இந்த பணித்தேர்வு இருபத்தோராயிரத்தி ஐநூறு பேர், ரெண்டாயிரத்தி நானூறு பேர் எத்தனை வருஷம் கழிச்சு? சகோதரி சொன்னாங்க பதிமூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர். இதான் தேவையா சார்? கடற்கரையில் எண்பத்தி நாலு கோடிக்கு பேனா வைக்கிறேங்கிறீங்க, உங்க சுய விளம்பரத்துக்கெல்லாம் பணத்தை அள்ளி வீசுறீங்க. அதெல்லாம் இந்த மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு தானே சார் இருக்காங்க. ஏன் நீங்க கொடுக்குற பொங்கல் பரிசு அரிசி வெல்லம் பருப்புக்கு எல்லாம் கையேந்திட்டு நிக்கன்னு நினைக்கிறீங்களா நாட்டில்? அப்ப படிச்சவங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன வித்தியாசம்? நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தஞ்சு நாள் மோடி அவர்கள் பிரதமர் அவர்களை உயர்த்தினா அதை போய் ஏமாத்தி அதை கெடுக்க பாக்குறீங்க, நாங்கள் ஏத்துக்க மாட்டேன்னு ஒரு சாதாரண கிராமத்தில் வேலை பார்க்குற பொண்ணுக்கு நூறு நாள் சம்பளம் கொடுக்கறத நூத்தி இருபத்தஞ்சு நாள் மோடி அவர்கள் கொடுத்தா வேண்டாங்கிறீங்க. சுயநலத்தோட ஆட்சி நடத்துறீங்க. கடைசியில் ஓட்டுக்கு ஏதாவது செலவழிச்சு ஜெயிச்சிடலாம் நீங்க திட்டம் போடுறீங்க. இவங்க பாவம்லாம் உங்களை சும்மா விடாது, இவங்க பாவம்லாம் உங்களை சும்மா விடாது சார். ரொம்ப கஷ்டம்.
இருபத்தோராயிரத்தி ஐநூறு பேருக்கும் வேலை கொடுக்கணும். ரொம்ப சாதாரண சார். அவ்வளவு துறைகளில் அவ்வளவு வேலைகள், காலி பணியிடங்கள் மூன்று லட்சம் பேர் இருக்காங்க சார். காலி பணியிடங்கள் மூன்று லட்சம் பேர் இருக்காங்க எல்லா துறையிலையும். நாற்பதாயிரம் டாக்டர்ஸ் ஷார்டேஜ். அதான் அங்கங்கே ஆயா வேலை பார்க்குறவங்க ஜவஹர்பேட்டையில் அவங்க ஆப்ரேஷன் பண்ணி தையல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீங்களா டிவியில் பார்த்துருப்பீங்க. இவங்களால எவ்வளவு பயன்படுத்தலாம் அரசு வளர்ச்சிக்கு, எத்தனை திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம். அதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் கருணை கூர்ந்து, எதிர்கட்சியெல்லாம் கேட்பாங்கங்கிறது இல்லை, அவங்க போராடுறாங்கன்னு இல்லை. இப்போ இங்கே பேசுகிற பத்து பேர் வீடியோ முதலமைச்சர் பார்க்கணும் சார். அதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க சார் தொலைக்காட்சி. அதை பார்த்தாலாவது அவங்களுக்கு மனசு இறங்கட்டுமான்னு பார்ப்போம். அப்போ நாலு வருஷம் அஞ்சு பரீட்சை எழுதி முடிப்பீங்க. கடைசியில் உங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, தயவுசெய்து அறுபது வயசுக்கு மேலே நீங்கள் எல்லாம் வேலை பார்க்க போறீங்கன்னு அவங்கள அப்படியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு திமுக அரசு திட்டம் போடுதா? யோசிச்சு பாருங்க. அப்போ எதுக்கு நீ தகுதி தேர்வு நடத்துற? எவ்வளவு ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு அதுக்கு படித்து நேரத்தை ஒதுக்கி ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, நாலு முறைன்னு பரீட்சை எழுதி இப்படி காத்திருக்க வைக்கிறது மிகப்பெரிய கொடுமை. அவர்களுக்கு உரிய வேலை கிடைக்கணும். பார்த்திபன் அவர்களுக்கு இங்கே இருக்கவங்க சொல்கிறேன், அண்ணன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் சொல்லி, பாஜக உங்களுக்காக மிகப்பெரிய முன்னெடுப்பு ஒரு மாதத்தில் எடுக்கும். அந்த போராட்ட களத்தில் கட்சி கொடியே இருக்காது, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு அந்த போராட்டத்துக்கு வரணும். எந்த ஊரில் வச்சாலும், அது நம்ம எல்லா தமிழ்நாட்டுக்கு நடுவில் வச்சா மதுரையோ திருச்சியோ கூட நம்ம வச்சுக்கலாம். தலைவர்கிட்ட கேட்குறோம், இது உங்களுக்கான போராட்டம். எந்த ஊர்னாலும் வர்றீங்க. இது வந்து எந்த ஊர் நல்லது, எல்லாரும் குடும்பத்தோட அந்த போராட்டத்துக்கு வரணும். அது உங்கள் குரலை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்களுக்கு எடுத்து காட்டுகிற போராட்டமாக இருக்கும். எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசி விரைவில் பார்த்திபன் அழைத்து நாங்கள் அந்த தேதியை அறிவிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் இந்த மாசம் நடக்குது சார். இவங்க இந்த ஆசிரியர்களுடைய அந்த விவகாரத்தை சட்டமன்றத்துல எதிரொலிக்கிறதுக்கு பாஜகவோட முன்னெடுப்பு என்ன இருக்கும்? ஏன்னா இது கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர், தேர்தல் வரதுக்கு முன்னாடி.
ரொம்ப நன்றி.
ஸோ அதை BJP என்ன
கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. திமுக ஆட்சிக்கு கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர் நம்ம எடுத்துக்கலாம். நிச்சயம் எங்கள் தலைவர் இந்த பார்த்திபன் எங்களுக்கு இந்த கோரிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த கோரிக்கையில் மிக தெளிவாக அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் எழுதியிருக்காங்க. இது அப்படியே சட்டமன்றத்தில் எங்கள் தலைவர் எடுத்து சொல்வார், அப்படியே எடுத்து சொல்வார். ஏன்னா சட்டமன்ற பாஜக குழு தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் இருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ எண்பது சதவீதம் பெண்கள் தான் இருக்காங்க. என்ன பாவங்க அது! பெண்களை இப்படி கொடுமைப்படுத்திட்டு பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறேன்னு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு அவங்க வீட்டில் பத்தாயிரம் ரூபா டாஸ்மாக் கடையில் பிடிக்கிட்டு போகிறதாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லா பெண்களும் கொடுக்கலங்க.
ஐம்பது பர்சன்ட் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் கொடுக்கல. அவங்களாம் குடும்ப பெண்களை இல்லைன்ட்டாங்க. அதனால இந்த கோரிக்கையை சட்டமன்றத்தில் நாங்கள் நிச்சயமாக எங்கள் தலைவர் கொடுப்பாரு. அதுக்கு நான் இப்போ உறுதி கொடுக்குறேன்.
சார், இந்த அரசு ஊழியர்களோட அந்த நீண்ட நாள் கோரிக்கையா அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்கு, அதை முதலமைச்சர் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதில் அவர் சொல்லும் போது என்னை நம்பி வாக்களிச்ச எல்லாருக்குமே நான் வந்து இது பண்ணியிருக்கேன், கைவிடக்கூடாதுன்னு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி பேசியிருக்காரு. அது.
அப்படிதான் பேசுவார். அது வந்து லேசாக சாயம் பூசியிருக்காங்க. புதிய ஓய்வு திட்டத்துக்கு கொஞ்சம் சாயம் பூசியிருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் அது கிடையாது. நீங்கள் நிருபர்கள் முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். பழைய ஓய்வூதிய திட்டம் வேற, புதிய ஓய்வூதிய திட்டத்தின்படி டென் பர்சன்ட் டென் பர்சன்ட் சேர்த்து அதுக்கு பிறகு ஐம்பது பெர்சன்ட் ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுக்கறதையும் அவங்க மனைவிக்கு அந்த ஐம்பது பெர்சன்ட்லையும் அறுபது பெர்சன்ட் கொடுக்கறதையும் கொடுக்குறாங்க ஒழிய பழைய ஓய்வூதிய திட்டம் படி மொத்த பணமும் அவங்க கைக்கு போறதில்லை. சார், தமிழ்நாடு அரசாங்கம் பத்து லட்சம் கோடி கடன். உங்களை நம்பி ஆசிரியர்கள் பணத்தெல்லாம் பிடிச்சு வச்சுக்கிட்டா நீங்க எப்ப கொடுப்பீங்க? போக்குவரத்து தொழிலாளர் இன்னும் பென்ஷனுக்கு வயசானவங்களாம் அங்கே பல்லவன் சாலையில் போராடுறதை நம்ம எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். இன்னும் பாவம் எழுபது வயசு எண்பது வயசு போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் தரையில உருண்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நடக்குது சார், தினசரி நடக்குது சார். பல்லவன் சாலையில் ஏழாயிரம் கோடி எங்க பணம் எங்க போச்சுன்னு தெரியலங்கிறாங்க. அந்த மாதிரி ஆசிரியர் பணத்தை வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பீங்களா? அதெல்லாம் இது ஏமாத்துற வேலை சார். இதை சில பேர் ஆதரிக்கலாம், சில பேர் எதிர்க்கலாம். பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்லாட்டி உங்க தேர்தல் வாக்குறுதியிலிருந்து நான் தோத்துட்டேன்னு சொல்லுங்க.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.